கமலா என் மனைவி. ஆசிரியர் டி ஜி பத்ருசுவாமி அவர்கள். பட்டணத்து கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வந்த கமலாவின் தகப்பனார் அதன் கிளை அலுவலகத்துக்கு மாற்றலாகி கும்பகோணம் வந்த பொழுது அவருக்கு நான் தங்கியிருந்த வீட்டில்தான் இடம் கிடைத்திருந்தது. அவர் முதலில் தனி மனிதராகத்தான் வந்தார். எனக்கு காலேஜும் அவருக்கு ஆஃபீஸும் மாலை ஆறு மணிக்கு அப்புறம் கிடையாது. ஆகையால் பிரதிதினமும் இரவில் நாங்கள் இருவரும் சேர்ந்தே ஹோட்டலுக்கு சென்று சாப்பிடுவது வழக்கமாக இருந்தது. பின்னர் ஒரு நாள் அவர் தம் குடும்பத்தை அழைத்து வந்துவிடப் போவதாக கூறிய பொழுதும் நான் அதை சுவாரஸ்யம் இல்லாமலே கேட்டு வைத்தேன். அவருடன் எனக்கு ஏற்பட்ட நட்பு ரயில் சிநேகிதம் என்கிறார்களே அது மாதிரி என்று எண்ணியிருந்தேன். ஆனால் அவருடைய குடும்பத்தினர் வந்து அவர்களுள் கமலாவையும் பார்த்த பின்புதான் என் உள்ளம் தன் தவறை உணர்ந்தது. அந்த குடும்பத்தில் மூன்றே பேர்கள்தான். கமலா, அவளுடைய சித்தியும் தகப்பனாரும். நான் கண்ட முதல் பார்வையிலேயே கமலாவை பற்றிய எண்ணம் என்னுள் நிலைத்துவிட்டது. அவள் வந்த பின்பு என் நினைவு செயல் யாவுமே அவளுடைய விமர்சனத்துக்கு உட்பட்டவை என்ற நம்பிக்கை என்னுள் நான் எவ்வளவோ தடுக்க முயன்றும் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. கமலாவின் தாயார் அவள் பிறந்த உடனேயே இறந்துவிட்டாள். அவளை பொறுப்புடன் வளர்க்கும் பணிக்காகவென்று அவள் தகப்பனார் இரண்டாம் கல்யாணம் செய்து கொண்டார். ஆனால் மாற்றான் தாயாக வருபவர்கள் அனைவருமே பாரபட்சமற்ற மனப்பான்மை உள்ளவர்களாக இருந்து விடுவதில்லை அல்லவா? கமலாவின் சித்தி நல்லவள் தான் என்றாலும் கொஞ்சம் முன்கோபம் அதிகம் படைத்தவள். சில சமயங்களில் அவள் கமலாவை குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது எவ்வளவு பொறுமைசாலியாயினும் ஆத்திரம் பீரிட்டு கிளம்பத்தான் செய்யும். ஏறக்குறைய பதினைந்து வயது நிறைந்துவிட்ட கமலாவை அவள் சித்தி அடிக்கடி படுத்தி கொண்டிருந்தாள். சித்தியின் மிரட்டலையும் அதிகாரத்தையும் தாங்க மாட்டாமல் அவள் விசித்து விசித்து அழுது கொண்டிருக்கும் ஒலியை நான் கேட்க நேரும் பொழுதெல்லாம் என்னுடைய இருதயம் சுக்கு நூறாக வெடித்துவிடும் போல தோன்றும். ஆனால் நான் கமலாவுக்கு இணையுள்ள வயது வந்த பையன். அவளுக்காக நான் வக்காலத்து வாங்கி கொண்டு நேர்மையை எடுத்து கூற முயலுவது கமலாவுக்கு தீமையாக முடிந்துவிட்டால் என்ற பயம் எனக்கு.
கன்றாவியான அவளுடைய நிலையை பார்த்து சகிக்க மாட்டாமல் வேதனையுற்று கொண்டிருப்பதை விட வேறு எங்காகிலும் ஜாகை மாற்றிவிடலாம் என்று எண்ணிவிட்டேன். நிர்கதியாக தவிக்கும் அபலை பெண்ணின் துயரை நீக்க முடியாமல் அஞ்சி ஓடுவது போன்ற அறிவீனம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவும் இல்லை. ஒரு நாள் நடந்த சம்பவம் இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அந்த நினைவு தோன்றுகையில் சித்தியின் மீது எனக்கு எல்லையற்ற வெறுப்பு உண்டாகத்தான் செய்கிறது. சாயங்காலம் காபி போடுவதற்கென்று வைத்திருந்த பாலை பூனை குடித்து விட்டதாம். அதற்கு கமலா என்ன செய்வாள்? அவளுக்கு இருக்க வேண்டும் என்று அடித்து சொல்லுகிற அதே பொறுப்பு அவளுடைய சித்திக்கும் அவசியம்தானே. சித்தியின் அட்டகாசத்தை ஆரம்பத்திலிருந்தே நான் கவனிக்க தொடங்கிவிட்டேன். அம்மா கமலா என்று ஏகத்தாளமாக அழைத்தாள் சித்தி. கமலா உள்ளே பற்று தேய்த்து கொண்டிருந்தாள். அங்கு இருந்தவாறே அவள் ஏன் சித்தி என்ற பதிலுக்கு குரல் கொடுத்தாள். கூப்பிட்டால் இருந்த இடத்திலிருந்து தான் கேட்க வேண்டுமா என்று சித்தி கேட்ட மாதிரி அவளுடைய கோபம் உச்சத்தை நோக்கி முன்னேறுவதை உணர்த்திற்று. அவசர அவசரமாக கமலா கையை அலம்பிக் கொண்டு வந்தாள். டம்ளரை பார்த்தாயா? ஒரு சொட்டு பால் கூட அதில் இல்லை. மூடித்தானே வைத்திருந்தேன் சித்தி. அப்போது நான் குடித்துவிட்டு உன்னிடம் பொய் சொல்லுகிறேனாக்கும்? பாழாய் போகின்ற பூனைக்கு எப்படித்தான் தெரிகிறதோ? இன்னைக்கும் நான் மூடி அலமாரியில் வைத்து விட்டு போனேன். நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு புருஷனோடு வாழப் போகிறவளுக்கு இவ்வளவு அலட்சியம் கூடவே கூடாது. வயது வந்த பெண்ணாக லட்சணமாக துளி கூட நடந்து கொள்ள தெரியவில்லை. பொறுப்பு இருந்தால் அலமாரியை சாத்தாமல் போகலாமோ? நானும் தான் ஆயிரம் தடவை இந்த பக்கம் வந்தேன். நீ இப்படி செய்து தொலைத்திருந்தது என் கண்ணுக்கு படவே இல்லை. சாத்திதான் இருந்தேன் சித்தி. அப்படியானால் பூனைக்கு கை முளைத்து அலமாரியை திறந்து விட்டதாக்கும். கமலா மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய கண்கள் மன்னிப்பை கோருபவை போல பரிதாபமாக சித்தியை மருண்டு நோக்கின. பேசாமல் நின்று கொண்டு இருந்தால் காப்பிக்கு பால் வேண்டுமே, எங்கேயானோம் போய் வாங்கி கொண்டு வந்துவிட. நான் போயா என்று கமலா திடுக்கிட்டாள். இந்த வயதில் அவளுக்கு கல்யாணமாகி இருக்க வேண்டும். ஆனால் இன்னும் ஆகவில்லை. ஆகையால் வெளியில் செல்ல அவள் வெட்கப்பட்டாள். ஆமாம், நீயேதான். போனால் யாரும் உன்னை பிடித்து கொண்டு போய்விட மாட்டார்கள். வேண்டாம் சித்தி, நான் போகவில்லை. எனக்கு வெட்கமாக இருக்கிறது. சானியனே, ஒரு காரியத்துக்கும் பிரயோஜனமே இல்லை. பளார் என்று கேட்ட அந்த சத்தம் என்னுடைய இருதயத்தில் அறைவது போன்று இருந்தது. பதிலுக்கு சித்தியை நானே சென்று அறைந்து விடலாம் என்று கூட என் மனம் துடித்ததானால் அதற்கு நான் யார்? அவர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட எனக்கு என்ன உரிமை இருக்கிறது? அன்று சித்தி இல்லாத சமயத்தில் கமலாவை சந்தித்தேன். அழகு தெய்வம் மனித உருவில் என் எதிரில் தோன்றினார் போல இருந்தாள் அவள். ஆயினும் அவள் முயற்சிகளுக்கு அடங்காமல் வெளிப்பட்ட சோகத்தின் சாயை என்னுடைய நெஞ்சில் மிகுந்த கலவரத்தை மூட்டிவிட்டது. கமலா என்று நான் வாய் விட்டு முதல் தடவையாக அவளை அழைத்தேன். என்னை சிறிதும் எதிர்பாராதவள் திடுக்கிட்டு திரும்பினாள். அவளுடைய பார்வையில்தான் எவ்வளவு குறுகுறுப்பும் ஆர்வமும். சித்தி உன்னை மிகவும் கோபித்துக் கொள்கிறாளே, அவளுக்கு ஏற்றாற்போல நடந்து கொள்ள உன்னால் முடியாதா என்று கேட்டேன். என்னுடன் நேருக்கு நேர் நின்று பேச அவளுக்கு வெட்கமாக இருந்திருக்க வேண்டும். அதை மறைக்க அவளுடைய முகத்திலே புன்னகை நிலவியது. முடியாதே என்று ஒரே வார்த்தையில் அவள் கூறிய பதில் உண்மையில் பொருட்செறிவு நிறைந்ததாகவே எனக்கு பட்டது. மனம் விட்டு அவளை பேச செய்துவிட வேண்டும் என்கின்ற என்னுடைய அபிலாஷை வியர்த்தமாகிவிடக்கூடாதல்லவா? சித்தி சொல்லுகிறபடி எல்லா வேலைகளையும் செய்துவிட்டால் அத்துடன் உன்னுடைய பொறுப்பு விட்டு போய்விடுகிறது. அப்புறம் சித்தி உன்மேல் குறை சொல்ல இடமே இருக்காது. மெல்ல அவள் நகைத்த பொழுது அவளுடைய உடலும் அழகாக சற்று குலுங்கிற்ற. குடும்பத்தில் உள்ள கஷ்ட நஷ்டங்களில் இன்னும் உங்களுக்கு பரிச்சயமே உண்டாகவில்லை போல. உங்கள் படிப்பு முடிந்ததும் உங்களுக்கு கல்யாணமாகி என்று சொல்ல வந்ததை முடிப்பதற்கு முன்பாக என் திருஷ்டி அவளுடைய கண்களுடன் சங்கமம் பெற்றுவிட்டது. எல்லையற்ற குதூகலத்தில் அமிழ்ந்தது போல அவள் முகம் சிவப்பேறியது. அதற்குள் சித்தி வந்துவிடவே நான் கமலாவை பிரிந்து வர நேர்ந்துவிட்டது. அவள் சென்ற பின்புதான் அவளுடைய பேச்சின் பொருள் எனக்கும் புரியத் தொடங்கிற்று. சிலருடைய சுபாவமே பிறர் மீது எப்போது பார்த்தாலும் குறை கூறிக்கொண்டு இருப்பது தானே. இந்த உண்மையில் என் மனம் நிலைத்ததும் அவள் மீது இருந்த மதிப்பு இன்னும் உயர்ந்துவிட்டது. கோடை விடுமுறைக்காக கல்லூரியை மூடிவிட்டார்கள். அதனால் நான் என்னுடைய ஊருக்கு திரும்பிச் செல்ல அவசியம் ஏற்பட்டுவிட்டது. நான் புறப்படும் பொழுது கமலா என்னிடம் ஏதோ சொல்லுவதற்கு துடிப்பது போல எனக்குள் ஒரு பிரம்மை. அவளை விட்டு பிரிந்து செல்ல எனக்கு சிறிதும் மனமே இல்லை. ஆயினும் அந்த நிலைமையில் அவள் யாரோ நான் யாரோ. கோடை கழிந்து கல்லூரி திறந்ததும் நான் மீண்டும் கும்பகோணத்துக்கு வந்தேன். ஊரில் இருந்த பொழுது கமலாவை பற்றி என்னென்னவோ நினைவுகள். கமலாவின் தகப்பனார் சம்மதித்து விட்டால் எனக்கு எந்த விதமான தடையும் இல்லை. யாரும் தடை விதிப்பவர்களும் இல்லை. என்னுடைய கல்யாண சம்பந்தமான எல்லா சுதந்திரத்தையும் என் தாயார் என்னிடமே விட்டுவிட்டாள். சமயம் நேரும் பொழுது கமலாவின் தகப்பனாரை கல்யாண விஷயமாக ஜாடையாக கேட்டுவிடலாம் என்று நான் நினைத்து கொண்டிருந்த பொழுது அவளுக்கு வரன் தேடுவதாக எனக்கு செய்தி எட்டியது. அன்று ஏதோ விசேஷ தினம் ஆகையால் எனக்கு கல்லூரி இல்லை. வேறு போக்கிடம் தோன்றவில்லை. ஆதலால் வெளியில் எங்கும் செல்லவில்லை. கமலாவின் வீட்டில் காணப்பட்ட பரபரப்பிலிருந்து யாரோ அந்நிய மனிதர்கள் வரப்போவதை என்னால் ஊகித்து கொள்ள முடிந்தது. மத்தியானம் மூன்று மணி சுமாருக்கு கமலாவின் தகப்பனாரும் வேறு இருவரும் வண்டியிலே வந்து இறங்கினார்கள். அவர்களை அழைத்து உபசரித்த விதத்திலிருந்து மரியாதைக்குரியவர்கள் போல தோன்றினார்கள். வந்தவர்களுள் ஒருவர் மிகவும் வயதானவர்.
கிழவர் என்று சொன்னால் கூட பொருந்தும். மற்றவருக்கு நாற்பது பிராயத்துக்கும் குறையாது. இருந்தாலும் தம்முடைய இளம் பருவம் மறைந்து விட்டதை பிறர் அறியாமல் இருக்க வேண்டும் என விரும்பியவர் போல ஆடம்பரமாக உடுத்தியிருந்தார். முதலில் நான் அவர்கள் எதற்கு வந்தார்களோ என்று கவனியாமல் இருந்து விட்டேன். ஆனால் அவர்கள் வந்த சற்று நேரத்துக்கெல்லாம் கமலாவின் பாட்டு குரல் கேட்கவே நான் துணுக்குற்று விட்டேன். அவர்கள் தான் வரன் பார்க்க வந்திருப்பவர்கள் என்பதற்கு என்ன சந்தேகம்? உன்னை அல்லால் வேறே கதி கமலா பாடிக்கொண்டிருந்தாள். அவளுடைய சாரீரத்தில் ஜீவன் குறைந்து விட்டார் போல எனக்கு மனப்பிராந்தி ஏற்பட்டது. அதே சமயம் அவள் மாற்றானின் உடமையாகிவிடப் போகிறாளே என்ற நினைவும் என்னை வதைக்கத் தொடங்கிற்று. அவள் பாடிய அந்த பாட்டின் பொருள் வந்திருப்பவர்கள் நிச்சயம் சம்மதித்து விடுவார்கள் என்பதில் எனக்கு துளி கூட சந்தேகமில்லை. கமலாவை சகதர்மினியாக அடைய கொடுத்து வைத்திருக்க வேண்டாமா? அந்த விஷயத்தில் நான் அதிர்ஷ்டஹீனனாகிவிட்டதாக என் உள்ளம் குறுகுறுத்தது. அன்று சாயங்காலம் வண்டிக்கே கமலாவை பார்க்க வந்தவர்கள் திரும்பச் சென்று விட்டார்கள். அவர்கள் என்ன அபிப்பிராயம் தெரிவித்துவிட்டு போனார்கள் என்பதை அறிவதில் நான் கருத்தாக இருந்தேன். கமலாவின் தகப்பனார் சாவகாசமாக திண்ணையிலே உட்கார்ந்திருந்தார். உசிதமோ இல்லையோ, எனக்கு ஏற்பட்டு இருந்த மனக்கிளர்ச்சியில் அவரிடம் பேச்சு கொடுக்க நான் துணிந்து விட்டேன். பிள்ளை வீட்டார்கள் சம்மதித்து விட்டார்களா என்று நான் பேச்சை துவக்கினேன். இன்னும் அவர்களிடமிருந்து முடிவான பதில் வரவில்லை. பெற்ற தாயார் இல்லை என்று யோசிக்கிறார்கள் போல் இருக்கிறது. இதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்றார் அவர். அவர் பேசியதில் முழு விவரமும் ஓரளவுக்கு எனக்கு புரிந்துவிட்டது. கமலாவை இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்படுத்த அவருக்கு சிறிதும் விருப்பமில்லை. சிநேகிதர் ஒருவரின் தொந்தரவை பொறுக்க மாட்டாமல் தான் இசைய நேர்ந்து விட்டது. இத்தனையும் அறிந்து கொண்ட பின்னர் எனக்கு சொல்லி கொடுக்கவும் கூட வேண்டுமா? அந்த வரனை தட்டி கழித்துவிட எவ்வளவு முடியுமோ அவ்வளவையும் அவரிடம் சொல்லிவிட்டேன். சித்தியிடம் தொல்லைப்பட்டு கொண்டிருப்பதை விட இளையாள் வாழ்வை மேலானதாக கமலா கருதிவிட்டிருந்தாள். அவள் மனதையும் மாற்றத்தானே வேண்டும். கமலாவை தனிமையில் சந்திப்பது எனக்கு மிகவும் சுலபமான காரியமாகிவிட்டது. அக்கம் பக்கத்து வீடுகள் சித்திக்கு மிகவும் நெருங்கிய பழக்கமானவர்களாகிவிட்டபடியால் எந்நேரமும் எங்கேயாவது சென்று வம்பளந்து கொண்டிருப்பது அவளுடைய பொழுதுபோக்காகிவிட்டது. கமலாவும் முன்போல என்னிடம் அதிகமாக வெட்கப்படுவது இல்லை. உனக்கு கல்யாணமாமே என்று கேட்டுக்கொண்டே அவள் இருக்கும் இடம் சென்றேன். ஆமாம், அப்படித்தான் சொல்லிக் கொள்கிறார்கள் என்று அவள் பதிலளித்தாள். கல்யாணமாக போகிறது என்றால் யாருக்குமே சந்தோஷம் அதிகமாகத்தான் உண்டாகும். கல்யாணமாகிவிட்டால் என்னை மறந்து விடுவாய் அல்லவா?
நிஜம்தான். சந்தோஷத்தில் எனக்கு தலைக்கால் புரியவில்லையாகவே உலகமே எனக்கு மறந்து போய்விட்டது. அவளுடைய பேச்சிலே ஸ்லேடையும் குதர்க்கமும் நிரம்பியிருப்பதை நான் உணரத் துவங்கிவிட்டேன். என்னையும் கூடவா? என் கேள்விக்கு கமலா பதில் ஒன்றும் வாய் திறந்து சொல்லவில்லை. ஆனால் அவள் கண்கள் தான் பேசுகின்றனவே. உடனே அவள் தலை குனிந்து கொண்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்தாள். அது முதல் என் சித்தம் கட்டு கடங்க மறுத்துவிட்டது. கமலாவின் தகப்பனாரிடம் எப்படி கேட்பது என்பது எனக்கு விளங்கவில்லை. கமலா எனக்கு கிடைக்காவிடில் என் வாழ்க்கை சூனியமாகிவிடும் என்றுதான் நான் கருதினேன். நான்கு நாட்களுக்கு பின்னர் கமலாவின் தகப்பனார் ஏதோ ரகசியமாக சொல்லிக் கொண்டிருந்தார். அதிலிருந்து கல்யாண தேதி குறிப்பிடுவதில் ஏதோ ஆட்சேபனை ஏற்பட்டு ஆலோசனையில் இருப்பதாக தோன்றியது. ஆனால் அதன் காரணம் என் வரையில் மர்மமாகவே இருந்தது. அதை அறிந்ததும் எனக்கு சிறிது ஆறுதல் கூட உண்டாயிற்று. எந்த விதத்திலோ அந்த விவாகம் நடைபெறாமல் நின்றுவிட்டது என் அதிர்ஷ்டம் என்றே நான் தீர்மானித்தேன். அந்த நிம்மதியில் தெய்வத்தின் மீது எனக்கு அபார நம்பிக்கை கூட பிறந்துவிட்டது. ஆனால் அத்துடன் என்னுடைய மனோபீஷ்டம் நிறைவேறவில்லையே. சாத்தியமானதையும் அசாத்தியமானதையும் பற்றி யோசித்து கடைசியில் ஒரு தீர்மானத்துக்கு வந்தேன். ஹோட்டலில் சாப்பிடுவது உடம்புக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றும் என்னுடைய தாயாரை கும்பகோணத்துக்கே வந்து விடுமாறும் கடிதம் எழுதி மறுநாளை தபாலிலும் சேர்த்துவிட்டேன். பெற்ற பிள்ளையின் தேக ஆரோக்கியம் கெட எந்த தாயாவது அனுமதிப்பாளா? என்னுடைய கடிதம் அவளிடம் சேர்ந்ததோ இல்லையோ ஓடோடியும் வந்துவிட்டாள். சித்திக்கும் என் தாயாருக்கும் சில தினங்களிலேயே மனம் ஒத்து போய்விட்டதில் எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. கமலாவின் மீதும் என்னுடைய தாயாரின் அபிமானம் விழுந்துவிட்டது. அவளாக என்னை கேட்கட்டுமே என்று நான் அதை பற்றி பேசாமல் இருந்துவிட்டேன். வயது வந்த பெண்ணையும் பையனையும் வைத்து கொண்டு பெற்றவர்கள் எத்தனை காலம் வாயை அடக்கி வைத்து கொள்ள முடியும்? சித்தி என்னுடைய ஜாதகத்தை தரும்படி கேட்டாளாம். நான் தான் அவளுக்காக காத்து கொண்டிருந்தேனே. நிபந்தனை எதுவும் இல்லாமல் என்னுடைய ஜாதகம் அவர்களிடம் போய் சேர்ந்தது. அன்று முதல் கமலா என் எதிரில் அதிகமாக வருவது இல்லை. என்னை கண்டால் அவளுக்கு வெட்கம் வந்துவிடுகிறதாம். செவ்வாய்க்கிழமை அதுவுமாக சாயங்கால வேளையில் தூங்குகிறீர்களா என்று கமலா என்னை தட்டி எழுப்பினாள். கண்களை மூடிக்கொண்டு இருந்ததால் தூங்குவதாக அவள் எண்ணிவிட்டாள். நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டே, வர வர இந்த வீட்டிலே உன் தொல்லை பொறுக்க முடியாமல் போய்விட்டது என்றேன். என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டே அவள் என்னை நோக்கினாள். அவளுடைய திருஷ்டி கோபித்துக் கொள்ளட்டுமா என்று கேட்பது போல இருந்தது. எனக்கு பதில் பேச தோன்றவில்லை. அன்பானவர்களே, டிஜி பத்ருசுவாமி அவர்கள் எழுதிய கமலா என் மனைவி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.